அன்புடையவர்களே, நாம் கர்த்தருக்காக ஒரு காரியம் செய்ய ஆரம்பிக்கிறோம் என்றால் அதை எல்லோரும் வாழ்த்தி வரவேற்கிறார்கள் என்று நினைத்தால் அது தவறு. சிலர் ஆவிக்குரிய பார்வையில் பார்ப்பார்கள், சிலர் உலகத்திற்கு இயல்பான பார்வையில் காண்பார்கள். நாம் செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கும் அது தேவனுடைய மகிமைக்காக என்றால் எதிர்ப்பும் வரும் என்று நமக்கு தெரிய வேண்டும். இதை இயேசுவும் சந்தித்திருக்கிறார். ஏன் சிலர் பொறாமைப்படுகிறார்கள்? அவர்கள் செய்யாததை நீங்கள் செய்கிறீர்கள், அது ஒரு எரிச்சலாக அவர்களுக்கு மாறுகிறது. அவர்கள் பாராட்ட வேண்டிய இடத்தில் பழி வைக்கும் மனநிலை வளர்ந்துவிட்டது. உதாரணமாக பைபிளில் எடுத்துக்கொண்டால் காயின் மற்றும் ஆபேலின் கதையை நீங்கள் பார்க்கலாம். கர்த்தர் ஆபேலின் பலியை ஏற்றார். அதனால் காயினுக்கு பொறாமை வந்தது. ஆனால் அதற்காக ஆபேல் தவறு செய்தாரா என்றால் இல்லை. ஆனால் காயின் பொறாமையினாலே பாவம் செய்தார். இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் நாம் எப்படி பதில் அளிக்க வேண்டும் என்றால் மௌனமாக இருப்பது நல்லது. இயேசு போல. இயேசு தம்மை குறை கூறினவர்களுக்கு எதிராக ஒன்று பேசவில்லை. 1 பேதுரு 2:23 பார்த்தால் தெரியும். நன்மை செய்யும் மனம் நமக்கு இருக்க வேண்டும். துன்புறுத்துகிறவர்களுக்கு திரும்ப நாங்கள் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். ரோமர் 12:14 வசனத்தின்படி நமக்கு துன்பம் செய்தாலும் அவர்களை நாம் ஆசீர்வதிக்க வேண்டும். வெளிப்படையான எங்களுடைய செயல்களினாலே, அதாவது தூய்மையாக நேர்மையாக நாங்கள் இருந்தால் இந்த மக்கள் நம்மை பார்த்து குறைக்க முடியாமல் கடைசியில் தங்கள் சொந்த நாவையே கடிக்கக்கூடும். ஏனென்றால் அவர்கள் துன்பம் செய்யும் போது நாங்கள் பதிலாக அவர்களுக்கு நன்மை செய்யும் போது அந்த குற்ற உணர்வே அவர்களை சாகடித்துவிடும். ஆகவே இந்த பொறாமை என்பதை வெல்லுவது அன்பாக மட்டும்தான் இருக்க முடியும். அன்பு காட்டினால் அந்த பொறாமையை நாங்கள் வென்றுவிட முடியும். பொறாமை என்பது சாத்தானிடமிருந்து வரும். ஆனால் தேவனிடமிருந்து வருவது அன்பும் சமாதானமும் தூய்மையும். நாம் பொறாமையை உணராமல் இருக்க முடியாதுதான். ஆனால் அதை உணர்ந்தவுடன், அந்த பொறாமை நமக்குள் வந்தவுடன் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்கிறோம் என்பதே முக்கியமாக இருக்கிறது. உதாரணமாக தாவீதை சவுல் பார்த்தபோது பொறாமைப்பட்டார். ஆனால் தாவீது ஒன்றுமே செய்யவில்லை. ஏனென்றால் சவுலும் தேவன் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவராக இருந்தபடியினாலே தேவனுடைய மனிதனை நிந்திக்க கூடாது என்று தாவீது நினைக்கிறார். அதனால எதிராக ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அதனால் தான் தேவன் கூறுகிறார், தாவீதை இவன் என் இருதயத்திற்கு ஏற்ப இருக்கிறவன். ஆகவே நீங்கள் செய்கிறதை தேவன் பார்த்துக் கொள்கிறார். மனிதர்களின் பார்வை மாறலாம், அவர்களுடைய பேச்சுக்கள் கடுமையாக இருக்கலாம். ஆனால் தேவன் உங்கள் உண்மையை அறிகிறார். நீங்கள் சத்தியமாக நடக்க சுகமாக வாழ முடியாத நாளாகி இருக்கிறது. காரணம், மற்றவர்களுடைய அந்த பொறாமையின் கண்களினாலே நீங்கள் கடுமையாக தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நம் கண்கள் எப்போதும் கர்த்தரையே நோக்கி கொண்டிருந்தால் அவருடைய கண்கள் நம்மை நன்மையாய் வழிநடத்தும். சிறிய ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, என்னை திருத்த நினைக்கிறவர்களுக்கு எதிராக என்னை சரி கட்டாது அவர்களுக்காக ஜெபிக்கிற ஆவியை எனக்கு கொடுங்களப்பா. நான் உமது மகிமைக்காக செய்கிற ஒவ்வொரு காரியமும் உம்மால் ஆசீர்வதிக்கப்படுவதாக. உம்மை பாராட்டுகிறவர்களிலும் பழிக்கிறவர்களிலும் உமது கரம் இருக்கட்டும். ஆமேன்.